வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, நீங்கள் தொடர்ந்து நல்லதை தேடக்கூடிய நபராக இருக்கிறனால தான் நம்முடைய பதிவுகள் தொடர்ந்து உங்கள் பார்வையில் பட்டுக்கிட்டே இருக்குது. ஏன்னா எனக்கு இந்த அதிர்வலைகள் மீது நிறைய நம்பிக்கை இருக்குது. இந்த வைப்ரேஷன், நம்ம எதை மனசில் அதிகமாக விதைக்கிறோமோ அதற்கான விஷயங்களை தான் நம்ம லைஃப்பில் பார்ப்போம் பாருங்கள். அதனால தான் பெரும்பாலும் இந்த கஷ்டம், பிரச்சனை, வேதனை, மைண்ட் டிப்ரெஷனில் இருக்கிறவங்க இவங்க எல்லாமே தொடர்ந்து இன்னும் நாட்கள் ஆக ஆக ஏன் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போகிறாங்கன்னா, அவங்க அது பற்றின சிந்தனையவே விதைச்சிட்டு இருக்கிறனால தான் அது சார்ந்த விஷயங்களே அவங்க லைஃப்பில் கண்ணில் பட்டுட்ருக்கும். இது வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக அத்தியாவசியமான தகவல்கள். அப்போ தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வழிகளை நீங்கள் அமைச்சிக்க முடியும். இங்கே யாரும் வந்து நமக்காக எந்த விஷயத்தையும் வானத்துலேருந்து குதித்து வந்து பண்ண போகிறதில்ல. நம்ம தான் நம்ம வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை அமைச்சுக்கணும், உருவாக்கணும். இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுக்கான அற்புதமான பதிவு. மிதுன ராசிக்காரர்கள் நிறைய பேர் இவர்கள் இந்த பதிவை இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கான தகவல் சொல்கிறோம், கணிப்புகள் சொல்கிறோன்னாவே குவிஞ்சிருவாங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் அதிக எதிர்பார்ப்பு கொண்ட நபர்கள் லைஃப்பில். ஆனால் இவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் நான் சொல்கிறேன், இதை கேட்டு நீங்களே அதிர்ச்சி ஆயிடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி அமாவாசை மிக அற்புதமான ஒரு நாள், சக்தி வாய்ந்த நாள். இந்த மாதத்தில் வரக்கூடிய சக்தி வாய்ந்த நாட்களில் இந்த நாளும் மிக முக்கியமான நாள். அதற்கான இந்த ராசிக்காரர்கள் மேற்கொள்ள வேண்டிய முக்கிய வழிபாடுகள், இவங்க லைஃப்பில் மாற்றத்தை கொடுப்பதற்கான வழிபாடுகள் அது என்னன்றதை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஆகிய ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யார் இந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த பதிவு உங்களுக்கு நல்லது கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மூலிகை சாம்பிராணி சீக்கிரமாக நான் சொல்லி முடிச்சிடுறேன். நல்ல நல்ல முக்கியமான சக்தி வாய்ந்த மூலிகைகளை மட்டும் செலக்ட் பண்ணி காய வச்சு அரைச்சி பொடியாக்கி இந்த சாம்பிராணி நம்ம கொடுத்தோம். வாங்கி போட்டவங்க எல்லாருமே வீட்டில் ஹோமம் வளர்த்த ஃபீல் வருதுங்க, தினம் தினம் வீட்டில் ஹோமம் வளர்த்த மாதிரி எங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் கிடைக்குதுன்னு சொன்னீங்க. அதுக்காக தான் இதை நான் கொடுத்தேனே, அதுக்காக தான் இதை நம்ம கொடுத்தோம். எத்தனை பேர் ஜாதகம் நம்மக்கிட்ட பார்த்தவங்க எல்லாம், நீங்கள் இந்த பதிவை பார்க்குறவங்க நிறைய பேர் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க தான். அவங்களுக்கு எல்லாமே நான் சொல்கிறது எதுக்காகன்னு உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சரிங்களா? நீங்கள் மனசார சொன்னீங்க, இந்த நிறைய ப்ராப்ளம் ஜாதகமே நல்லா இருந்தாலும் ஏதோ ஒரு தடங்கள் வந்துட்டுருக்குங்க அப்படின்னு சொன்னீங்க. அதற்காக கொடுக்கப்பட்டது தான் இந்த மூலிகை சாம்பிராணி. இந்த சக்தி வாய்ந்த மூலிகைகள் நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தும், சரிங்களா? வாங்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள், வாட்ஸ்அப் நம்பர் நான் எழுதியிருக்கேன், உங்களுக்கு இதில் கூட தெளிவாக காட்டுறேன். Nine three four five three nine seven nine six seven இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆடி மாதம் ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம். அஞ்சு பாக்கெட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு இந்த விஷ்ணு சக்கரம் இரண்டு இலவசம், பத்து பாக்கெட் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ராஜகோமதி சக்கரம் ஒன்று இலவசம், சரிங்களா? வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். முதல்ல மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கிய கணிப்புகள் என்னன்னா, சனி பகவான் வக்கர நிலை. சனி பகவான் வக்கர நிலை மிதுன ராசியினர் நாவில், அதாவது உங்கள் நாக்கில் சனியை குடிவைக்கிறார்.
ஆமாம், இதனோட தாக்கம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஐயா மிதுன ராசிக்கார நண்பர்களே, கரண்ட் சுச்சுவேஷன் என்னன்றதை இப்போ நான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் வார்த்தைகளில் மிக மிக கவனமாக இருக்கணும். இப்போ இந்த தாக்கம் எப்படி உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆக போகுதுன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்லதை நினைச்சே சொல்லக்கூடிய வார்த்தைகள் கூட புரிந்து கொள்ளக்கூடிய நபர்கள் வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட சண்டைக்கு வருவாங்க. இதை மிதுன ராசிக்காரர்கள் தற்பொழுது உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக சொல்கிறேன், ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. என்னப்பா நல்லது சொல்ல போய் நம்ம மேலே கோவப்படுறாங்க, நம்ம என்ன சொல்ல வரனே புரிஞ்சுக்காமல் போயிட்டாங்க, அவசரப்பட்டு புரிஞ்சுக்கிட்டாங்களே, நம்ம சொல்ல வந்த விஷயம் இது, ஆனால் அவங்க எப்படி புரிஞ்சுட்டாங்களோ தெரியலையே, இது போன்ற எண்ணங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது தோன்றி கொண்டிருக்கும். உங்கள் லைஃப்பில் இப்போது வார்த்தைகளில் கவனத்தை செலுத்த வேண்டிய நேரம். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கே உண்டான குணம் என்ன தெரியுமா? யாரும் எந்த குறையும் நம்மளை சொல்லிடக்கூடாதுப்பா, அதில் நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இவர்களுக்கு குழந்தையில இருந்தே இருக்கும். நம்மளை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, நம்மளை யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாது, நம்ம சரியாக நடந்துக்கணும், கரெக்டாக இருக்கணும், நம்ம பண்ணது சரியா தப்பா, அந்த விஷயத்த ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயிரம் வாட்டி யோசிப்பாங்க, செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா ஆயிரம் வாட்டி யோசிப்பாங்க, சரியாக பண்ணிட்டோமா இல்லையா, இது வேற, இது மற்றவங்களுக்கு சரியாக படுமா படாதா அப்படின்ற மாதிரி நிறைய சிந்தனைகள் இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய லைஃப்பில் ஓடிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில பதிவுகளில் நான் தெளிவாக சொல்லியிருந்தேன், யாராவது ஒருத்தரை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அதில் உங்கள் நண்பர்களோ, ஏன் உங்கள் ஃபேமிலியில் உங்கள் கூட பிறந்தவங்க, சகோதர சகோதரிகள் மற்றும் சொந்த பந்தங்கள், இவர்களில் யாராவது ஒரு நபர்களால் ஏமாற்றம் அப்படின்றத கண்டிப்பாக பார்ப்பீங்க. அவங்களுக்கு உங்கள் உங்கள் மேலாம் அக்கறை இருக்காது யாருக்குமே. பெரும்பாலும் பெரும்பாலும் பாருங்கள், மிதுன ராசிக்காரங்களை அவங்க தேவைக்காக தான் உங்கள்கிட்ட தேடி வருவாங்க. மற்றபடி உங்களை நீங்கள் எங்கே இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, உங்கள் உடல்நிலை எப்படி இருக்குன்னு விசாரிக்க கூட மாட்டாங்க யாரும். பெரும்பாலான நபர்கள் இந்த ராசியில் இருப்பவர்களுடைய நிலைமை இதுதான். என்னன்னா, தனித்து விட்டது போல இருப்பாங்க. தனியாக நான் வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குங்க. எனக்கு சொந்த பந்தம், அப்பா அம்மா அண்ணன் தங்கச்சி எல்லாம் ஒரு பெரிய குடும்பமே. அந்த குடும்பத்தில் தான் நான் பிறந்து வளர்ந்தேன். ஆனால் என் மேலே எந்த ஒரு பார்வையும் யாருக்குமே இல்லை, என்னை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. அதனால தான் நான் தனிமையாக நான் வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற எண்ணமெல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருந்திருக்கும். சரிங்களா? பலரும் இந்த திருமணமானவங்க மிதுன ராசிக்காரங்க தனி குடித்தனோடு போயிருப்பாங்க. எந்த யார் தொல்லையும் வேண்டாப்பா, எங்களை கொஞ்சம் தனியாக விடுங்கப்பா அப்படின்னு. இந்த காலகட்டம் பேச்சில் கவனம் தேவை. குடும்ப உறவுகளிடம் பேசும்போது வார்த்தைகளை அதன் பலன் அறிந்து தான் பேசணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட ஏற்கனவே நீங்கள் நல்லது சொல்ல போனால் புரிஞ்சுக்க மாட்டாங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களே உங்களுக்கு அகைன்ஸாக பேசிகிட்டு இருப்பாங்க. அதுவும் குறிப்பாக மிதுன ராசிக்காரங்க ஃபினான்சியலாக மட்டும் இவங்க ஸ்ட்ராங்காக இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மூத்த பிள்ளையாக பிறந்திருந்தாலும் சரி மதிப்பு மரியாதையே இருக்காது இவங்களுக்கு. அது வந்து அந்த மிதுன ராசிக்காரர்களுடைய மனசாட்சிக்கு தான் தெரியும் நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு.
பணம் இல்லை, ஒரு அந்தஸ்து இல்லை, ஒரு கா அந்த ஒரு நிதிநிலையில் டல்லாக இருக்காங்க, தடுமாறுறாங்கன்னா இவங்களை வந்து எப்படி சொல்கிறது, ஒரு பொருட்டாகவே மதிக்க மாட்டாங்க. இதுதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு பிடிக்காத விஷயம். இந்த ராசிக்காரர்கள் மற்றவர்களை ஏன் வெறுக்கிறாங்கன்னா இதுதான் காரணம். ஒரு பொருள் இருப்பவர்களை பெருசாக பார்க்கறது, பொருள் இல்லாதவர்களை ஏளனமாக பார்க்கறது, இதை மிதுன ராசிக்காரர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எல்லாத்தையும் சமமாக பார்க்கணும். எல்லார்கிட்டையும் இயல்பாக பழகக்கூடிய நபர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரங்க. அதனால தான் இவங்களுக்கு ஒத்துக்காது இந்த விஷயம். என்ன விஷயம்னா, ஆள் பார்த்து பேசுறது, தகுதி பார்த்து பேசுறது, கௌரவம் பார்த்து பேசுறது, இதெல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு அறவே பிடிக்காது. எல்லாரும் மனிதர்கள் தான், எல்லாரும் சமம்தான், அதில் என்ன இருக்கிறவன் இல்லாதவன், எல்லாருக்கிட்டையும் சரிசமமாக நடந்துக்கணும் அப்படின்ற எண்ணம் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சனி பகவான் வக்கர நிலை ஐயா பேச்சில் கவனமாக இருந்துக்கோங்க, சரிங்களா? எங்கேயும் அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுற வேண்டாம் மிதுன ராசி நண்பர்கள், சரிங்களா? அதே போல் இந்த ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது அந்த ஜூலை இந்த மாதம் ஜூலை பதினஞ்சுல இருந்தே ஆகஸ்ட் பதினஞ்சாவது தேதி வரைக்குமே, சரிங்களா, இந்த மாதத்திற்கு இடைப்பட்ட இந்த முப்பது நாட்கள் உங்களுக்கு இந்த கிரகநிலை மாற்றங்கள் கண்டிப்பாக சில மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்து கொடுக்கும், சரிங்களா? ஏன்னா கும்பம் வீட்டில் ராகுவும் குருவுடைய பார்வையில் இருக்கார். அதுவும் நவம்பர் ஜூலை பன்னெண்டுலேருந்து நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்குமே சனி பகவான் வக்கர கதியில் இயங்கிட்டு இருக்காரு. கும்பம் வீட்டில் ராகுவும் குருவுடைய பார்வையில் இருக்காரு. இருபத்தி நாலாம் தேதிக்கு பிறகு, அதாவது நாளைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குருவோட இணைந்த சுக்கிரன் மிதுனத்தை நோக்கி இந்த சுக்கிர பகவான் பரிவர்த்தனை செய்யறதுனால சூரிய பகவானும் ஆடி மாதம் உங்களுக்கு கடகத்துக்கு பிரவேசம் ஆனதுனால அதே இடத்துல புதனும் இருக்கிறதுனால ஜூலை இருபத்தெட்டுக்கு பிறகு செவ்வாய் பகவான் ஜூலை இருபத்தெட்டுக்கு பிறகு செவ்வாய் பகவான் கேது கிட்ட இருந்து கன்னியின் வீடான புதன் வீட்டிற்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. செவ்வாய் பகவான் கேது கிட்ட இருந்து இப்ப நம்ம புதன் வீட்டுக்கு சஞ்சாரம் செய்ய போறாருன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கான ஒரு அசத்தலான நேரம். ஆமாங்க, எல்லாம் இப்படி தான் கதை கதையாக சொல்லிட்டு இருக்கிறாங்க யூடியூப்ல. அந்த நேரம் அப்படி, இந்த நேரம் இப்படி, அந்த நேரம் யோகம் தரும், மாற்றத்தை தரும். ஆனால் எங்களுக்கு ஒரு மாற்றமும் இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்லுவேன். ஐயா, நீங்கள் நிறைய வெளியே தேடுறீங்க, உள்ளுக்குள்ளே தேடுங்க. ஏன்னா மிதுனம் யாரையாவது ஒருத்தரை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை அவ்வப்போது உருவாயிட்டே தான் இருக்கும். தொழில் எடுத்துக்கோங்க, வேலை எடுத்துக்கோங்க, அங்கே யாராவது ஒரு சப்போர்ட் உங்களுக்கு தேவைப்படும். உங்கள் லைஃப்லேயே பாருங்கள், உங்களுக்கு யாராவது ஒருத்தர் சப்போர்ட் அப்பப்போ இருந்துக்கிட்டே இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. அதுக்கான சூழ்நிலையும் அப்படி உருவாகும். ஆனால் மிதுன ராசிக்காரர்கள் சொந்த காலை தானே தனித்து நின்று தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ளக்கூடிய அந்த சக்தியை அடைஞ்சிட்டிங்கனாவே போதும், உங்கள் லைஃப்பில் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் தாண்டி முன்னேறி போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? ஏன்னா இங்கே ஒவ்வொருத்தருடைய சுயஜாதகமும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லும். இதே மிதுன ராசிக்காரர்களில் மிகப்பெரிய செல்வந்தர்களும் இருக்காங்க. இதே மிதுன ராசிக்காரரில் ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. சரிங்களா? பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்கள் குடும்பத்தில் மரியாதை இல்லைன்னா அந்த குடும்பத்தோட ஒட்டவே மாட்டாங்க, தள்ளி போயிடுவாங்க. மதிப்பு மரியாதை இல்லாத இடத்தில் மிதுன ராசிக்காரர்கள் நிற்க கூட மாட்டாங்க. அப்படிப்பட்டவர்கள் உங்ககிட்டயும் சில மைனஸ் இருக்குது. அப்பா என்னப்பா நம்மளை பற்றி எல்லாம் ப்ளஸ்ஸாகவே சொல்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்ககிட்ட எப்பேற்பட்ட மனிதர்கள்கிட்டையும் ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸ் இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு நான் சொல்லட்டுமா? ஒரே ஒரு விஷயம் தான். இதை சொன்னால் நீங்களே அதிர்ச்சி ஆயிடுவீங்க. யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்றதே பல ஏமாற்றத்துக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு தெரியவே வரும். அப்படிப்பட்டவர்கள் தான் மிதுன ராசிக்காரர்கள். வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. யாராவது ஒன்று சொன்னால் உடனே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருது, உடனே அதை கேட்க ஆரம்பிச்சிருது. எதற்காக சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு அதில் உண்மை இருக்குது, நல்லதுக்கு சொல்கிறாங்களா இல்லை அவங்க தேவைக்கு சொல்கிறாங்களா, இந்த சிந்தனைகள் எல்லாம் மிதுன ராசிக்காரர்கள் ஆரம்பத்தில் இருந்து இருந்திருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தொலைநோக்கு பார்வை தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். என்னங்க தொலைநோக்கு பார்வை? ஆமாம், இப்போ கூட மிதுனராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்க்குறவங்க கூட இந்த நேரத்தில் இந்த தவறை பண்ணாமல் இருந்திருக்கலாமோ, இந்த நேரத்தில் இந்த முடிவை நம்ம எடுக்காமல் இருந்திருக்கலாமோ, இதனால தான் இன்றைக்கி இந்த சூழ்நிலையில் இருக்கிறோமோ, அதை நம்ம அன்றைக்கி பண்ணாமல் இருந்தால் இன்றைக்கி நம்ம லைஃப் ஸ்டைலே வேறு மாதிரி இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பண்ணினதுக்கு அப்புறம்தான் இவங்களுக்கு தெரியவே வரும். ஐயோ இதை ஏன்டா நம்ம பண்ணோம், இதை ஏன்டா நம்ம செஞ்சோம் அப்படின்ற மன அழுத்தத்துக்கு போவாங்க. கொஞ்சம் லேட்டாக தான் வந்து ஒவ்வொரு விஷயமும் புரியும். அது உண்மைன்னா நீங்கள் சொல்லுங்கள் கண்டிப்பாக. ஆமாங்க, எந்த ஒரு விஷயம்னாலும் எனக்கு கொஞ்சம் தாமதமாக தான் புரிய வருது, இதுதான் உண்மை இதுதான் பொய்ன்னு எனக்கு தாமதமாக தான் தெரிய வருது. ஏன்னா ஆரம்பத்தில் எல்லாத்தையும் நான் டக்கு டக்குன்னு வேக வேகமாக நம்பிடுறேன் அப்படின்னு அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு லைஃப்பில் இருந்திருந்தால் நடந்திருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு திரும்பும் திருப்பு முனையாக இருக்க வேண்டிய ஒரு காலம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் உங்களுக்கு இந்த நான் சொன்ன பார்த்தீங்களா சனி வக்கர நிலை அடைவது, அடுத்து செவ்வாய் பகவானுடைய தாக்கம், இது எல்லாமே ஒரு பக்கம் நல்லது கொடுத்தாலும் ஒரு பக்கம் சோதனைகளை தான் கொடுத்துட்ருக்கு. ஐயா மிதுன ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் உங்கள் லைஃப்பில் நான் ஒரே ஒரு விஷயந்தான் நான் தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த பதிவை பார்க்கக்கூடியவர்கள் எந்த ஊரில் வேணாலும் இருக்கலாம், உங்களுடைய சுயஜாதகம் எதை வேணாலும் சொல்லலாம், எப்படிப்பட்ட வாழ்க்கை வேண்டுமானாலும் சொல்லலாம், இப்படி தாங்க உங்கள் லைஃப் இருக்கும் அப்படின்றத. ஆனால் பொதுவாக நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன், மிதுன ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய உங்களுக்கான அந்த நீங்கள் இருக்கீங்க அப்படின்னாவே அந்த இடம் மிகவும் சிறப்பு வாய்ந்த இடமா இருக்கணும். அப்போ அதற்கான உங்களுக்கான வேல்யூவை நீங்கள் அதிகப்படுத்திக்கணும். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, பெரும்பாலானோர் இந்த மிதுன ராசிக்காரருடைய ஜாதகத்தில் நம்ம பார்க்கும்போது தெரிய வந்த விஷயம் என்னென்னா, அவர்கள் ஒரு தேவைக்காக தான் மற்றவங்க இவங்களை பயன்படுத்திக்காங்க. ஒரு காலகட்டத்தில் இவங்க தேவை இருந்திருக்கும். அப்போ இவங்களுக்கு மரியாதை கொடுத்துருப்பாங்க, இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க, இவங்களை முன்னாடி வச்சு எல்லா விஷயத்தையும் பண்ணியிருப்பாங்க, செஞ்சுருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் காலம் போக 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 எல்லாருக்கும் இந்த ஏற்றம் இறக்கம் தானே வாழ்க்கை. ஒரு ப ஒரு ஒரு நிலையில் ஏற்றம் இருக்கும், அடுத்த ஒரு நிலையில் இறக்கம் இருக்கும், திரும்பி ஏற்றம் இறக்கம், இப்படி தானே மாறி மாறி வருது. அப்படி இறக்கத்தை சரிவை பார்த்த மிதுன ராசிக்காரர்களை அப்புறம் யாரும் கண்டுக்கிறதே இல்லை, யாரும் மதிக்கிறது இல்லை, யாரையும் எதுவும் வச்சுக்கிறது இல்லை. இதனால தான் மிதுன ராசிக்காரர்கள் அப்படியே அப்படியே டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க. திரும்பவும் அந்த ஏற்ற ஏற்றம் மிகுந்த காலத்துக்கு வர்றதுக்கே பெரிய போராட்டமாயிருது. இதில் வேற அண்ணன் தம்பிங்க கூட பிறந்திருந்தா மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் பாருங்கள், இவங்க சகோதரர்களிடமிருந்து அந்தளவுக்கு சப்போர்ட்டே கிடைக்காது, அந்த ஒரு இம்பார்ட்டனே கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள், அது குறிப்பாக வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். முன்னோர்கள் முன்னோர்களுக்கு பித்திருக்காரியங்கள் செய்வது, ஆசிகளை பெறும் ஒரு விசேஷமான நாள். இந்த நாளில் செய்யக்கூடிய ஒரு சிறிய எளிய பரிகாரத்தை பற்றி இப்போ நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஆடி அமாவாசை அன்று அதிகாலையில் எழுந்து புண்ணிய நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷமானது. அப்படி இயலாதவர்கள் வீட்டில் தலைக்கு குளித்து சுத்தமாக இருக்கணும். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் மற்றும் இந்த சிராத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க செய்வது முக்கியமானது. அருகில் உள்ள கோவில்களிலோ அல்லது ஆற்றங்கரைகளிலோ தர்ப்பணம் கொடுக்கலாம். இது பித்ரு தோஷ நிவர்த்திக்கு உதவும். ஏன்னா பெரும்பாலும் பாருங்கள் மிதுனராசிக்கார நண்பர்களே, உங்கள் லைஃப்பில் முன்னேற முடியாமல் இருக்கீங்கன்னா, தடுமாறிட்டு இருக்கிறீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்கள். பித்திருக்கள் சாபம் இருக்கா? முன்னோர்களை வழிபடாமல் இருக்கீங்களா? நிறைய பேருடைய கெட்ட பார்வைகள் உங்கள் மேலே விழுந்துட்டுருக்கா? கண் திருஷ்டிகள் நிறைய இருக்கா? அது மட்டும் இல்லாமல் சுயஜாதகத்தில் என்ன சொல்ல வர்றா, என்ன இருக்குது உங்களுடைய சுயஜாதகத்தில், உங்கள் மனசில் என்னென்ன ஓடுது, நீங்கள் நெகட்டிவாக இது யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா, நீங்கள் தேவையில்லாமல் பயந்துட்டு இருக்கிறீங்களா, நீங்கள் தேவையற்ற நபர்களோட பழகிட்டு இருக்கீங்களா, அல்லது உங்கள்கிட்ட யாராவது நெகட்டிவாக பேசி பேசி உங்கள் மைண்ட் அப்படியே அப்செட் பண்ணிட்டு இருக்கிறாங்களா அப்படின்ற பல விஷயங்களை உங்கள் லைஃப்பில் நீங்கள் அனலைஸ் பண்ணிங்கன்னா அதில் ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதுதான் மிதுன ராசிக்காரர்கள் முன்னேறுவதற்கான கடவுள் கொடுத்த ஒரே வழி. சரிங்களா? சரி, இப்போ நம்ம இதை பார்ப்போம். இந்த நாளில் ஆடி அமாவாசை நாளில் ஏழைகளுக்கு பசியால் வாடுபவர்களுக்கு அன்னதானம் செய்வது மிக சிறந்த பரிகாரம். குறிப்பாக கருப்பு எள் கலந்த உணவு, வெல்லம் கலந்த பாயாசம் போன்றவற்றை தானம் செய்யலாம். பசுக்களுக்கு அகத்திக்கீரை பழங்கள் வழங்குவது புண்ணியத்தை அள்ளித்தரும். காகங்களுக்கு உணவு வைப்பது முன்னோர்களுக்கு உணவு அளிப்பதாக ஐதீகம். முன்னோர்களின் ஆசை பரிபூர்ணமாக பெற இவற்றையெல்லாம் நம்ம கண்டிப்பாக தவறாமல் செய்ய வேண்டும். வீட்டில் முன்னோர்கள் படங்களுக்கு தீபம் ஏற்றி மலர்களால் அலங்காரம் செய்து அவர்களுக்கு பிடித்தமான உணவு பண்டங்களை சமைத்து படைத்து வழிபடலாம். முடிஞ்சா ஒரு ஜோடி புதிய வஸ்திரங்களை வாங்கி வைத்து அதை முன்னோர்களுக்கு சமர்ப்பித்து பின்னர் ஒரு ஏழைக்கு அதை தானம் செய்யுங்க. இந்த எளிய பரிகாரங்கள் ஆடி அமாவாசை அன்று நீங்கள் செய்வதன் மூலமாக முன்னோர்களின் ஆசையை பெறலாம். குடும்பத்தில் அமைதியும் சுபிட்சமும் பெருகும். சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் பாருங்கள், ஜாதகமே நல்லா இருந்தாலும் நல்லா நடக்கலைன்னு, எந்த விஷயமே எனக்கு நல்லது நடக்கலம்பாங்க. அவர்கள் எல்லாமே ஜாதகத்தெல்லாம் நல்லபடியாக தான் இருக்குது. பட் அதை தாண்டி உங்களுக்கு ஒரு தடங்கள் வருதுன்னா, அதான் நான் சொன்னேன், எல் நான்கு திசையிலும் உங்கள் பார்வைகள் இருக்கணும். ஆகவே இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து பதிவில் பாருங்கள், ஒரு பதிவு கூட மிஸ் பண்ணாதீங்க. எல்லா பதிவுகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.